திருமண வாழ்க்கை மாறும் நேரம் இது. மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்காரங்களுடைய திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் மாறப்போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. அது எந்த விதத்துல மாறுது அப்படின்னு முதல்ல ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தன்னையே இழந்து நிற்கும் மேஷராசினியர்களே, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நூல் பிடிச்ச மாதிரி வாழ்றீங்க பாருங்க. ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டோன்னு உங்க மனசு தோணுது பாருங்க. அதை மீட்டு கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோட முக்கியமான கான்செப்ட். ஏன் திருமண வாழ்க்கைய மெயினா எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திலிருந்து வக்ரகம் அடைந்து நான்காம் இடத்திற்கு செல்கிறார். சோ சுகஸ்தானத்திற்கு செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹைஜாக் அப்படிங்கிறது கூட நடக்கும். அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களும், உங்கள் காதல் வாழ்க்கையில் பல தோல்விகளும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவையில்லாத சில விரிசல்களும் ஏற்படும். மேஷராசிக்காரங்க யாருக்குமே துரோகம் பண்ணவங்க கிடையாது. ஆனா அவங்க லைஃப்ல அவங்க ஒரு கூடு கட்டிட்டு இருக்கும் போது அந்த கூட்டு கலைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் போது கட்டிய பல வருட கூடு உடைந்து விட்டதே என்று அழும்போது வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயம் கிளியரா சொல்லிடுறேன். உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, சுயஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியரு, ரெண்டு மேரேஜ் ஆகி ஃபெயிலியரு, என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற இந்த மாசத்துல மட்டும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்க இண்டிவிஜுவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. நிறைய மேஷராசிக்காரங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை நீங்க செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். நீங்களா யாருடைய வாழ்க்கையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க, யாருடைய வாழ்க்கைக்குள்ளேயும் நீங்க போகணும்னு விரும்பவும் மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை சரி இருக்கிறது இல்லை, அது ரெண்டாவது விஷயம். இதை இப்படியே கொண்டு போயிடலாம், காலம் இப்படிதான் நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு, ஸோ நம்ம இப்படி வாழ்றதுதான் பெஸ்ட்டுங்கிற மனநிலையில நீங்க இருந்தாலும் உங்க மனசை உடைச்சு உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை நம்ப வச்சு ஏமாத்தி உங்க வாழ்க்கையை சிதைக்கும் போதுதான் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் உண்டாகும். ஒரு விஷயம் லேட்டா நடந்தா கூட பரவாயில்லைங்க, ஆனா நம்ப வச்சு ஏமாத்தி பணமும் சரி அன்பும் சரி கிடைச்சதுன்னா அதில் உண்மை இல்லை என்பதுதான் பொருள்.
கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், மேஷ ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகபட்சமா எதிர்பார்க்கறது என்னன்னு நினைக்கிறீங்க? அதுவும் மூன்று விஷயங்கள். ஒன்று, உண்மையான அன்பு. ரெண்டு, எதிர்பார்க்காத நேரங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மேஷராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பது. உங்க வாழ்க்கையில பணம், அன்பு என்பதை தாண்டி உங்களுடைய பக்கத்துல உங்களுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்கங்கிற நம்பிக்கை உங்க மனதுல வந்துருச்சுன்னா இமயமலையும் தாண்டக்கூடிய சக்தி வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஜென்ரலாவே பரணியா இருக்கட்டும், அஸ்வினியா இருக்கட்டும், கிருத்திகை முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுமே ரொம்ப வலிமையான நட்சத்திரங்கள். இந்த வலிமையை நாம் அசைத்து பார்க்க வேண்டும் என்றால் அன்பால மட்டும்தான் அசைக்க முடியும். இவங்க அழறாங்க அப்படின்னா அந்த அன்பால் ஏமாற்றப்பட்டால் மட்டும்தான் அழுவாங்க. நம்பிக்கை துரோகம், விடா தொல்லை, அதை விட தாண்டி இவங்க வாழ்க்கையை தேவையில்லாம டச் பண்றாங்க பாருங்க. அந்த டச் பண்ணும்போது இவங்க மனசுல ஏற்படக்கூடிய அந்த வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க அவ்வளவு சீக்கிரமா யாரையும் நம்ப மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரமா யாரோட லைஃப்லயும் போக மாட்டாங்க. அப்படி போனவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? ஏமாற்றம், துரோகம், நம்ப வைத்து ஏமாற்றுதல். இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா தான் இந்த வீடியோ சொல்றேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கணும். திருமண வாழ்க்கையில நல்ல விஷயம் எடுக்கணும். திருமண வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டே காலத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனாலேயே உங்க ஹெல்த்தை பாதிப்படையக்கூடாது. அதனாலேயே உங்க வேலையில பிரச்சனை வந்துடக்கூடாது. அதனாலேயே குடும்பத்தை விட்டு, பசங்களை விட்டு, அம்மா விட்டு உங்களுடைய மைண்டு தனிமையில வாழக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் மேஷராசினியர்களை இந்த வீடியோ போடுறேன். இது மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மேஷராசி நண்பர்களுக்கு போடுங்க, இதே மாதிரி காட்டுங்க. நான் சொல்லக்கூடிய அடுத்த மூணு பாயிண்ட் கண்டிப்பா உங்களுக்கு வேல்யூபிளா இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் திங்கட்கிழமை தோறும் சிவ வழிபாடு செய்யுங்க, நிறைய மாற்றம் கொடுக்கும். முதல் பாயிண்ட், உங்க வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை இல்ல, நீங்க லவ் பண்றவங்களோட பிரச்சனை இல்ல, உங்க நபர் உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாம வந்தவரோட பிரச்சனை அப்படின்னா உட்கார்ந்து பேசுவதற்கு சரியான காலகட்டம். முதல்ல உட்கார்ந்து பேச முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. ஒன்று.
இல்ல எங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா போகுது, எனக்கு திருமணம் செய்வதற்கான கரெக்டான நேரமா, நான் திருமணம் செய்யலாமான்னா நம்பர் டூ கண்டிப்பா திருமணம் செய்யலாம். நம்பர் த்ரீ முக்கியமா சொல்றேன் மேஷராசினிகளே, இது தவறு இல்லை, உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, வேற ஒருவருடன் இருக்காங்க, இல்ல உங்க லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு, உங்க திருமண வாழ்க்கை பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா அதை சரி செய்வதற்கான காலகட்டம், உங்க லவ்வை வீட்டுல சொல்வதற்கான காலகட்டம், உங்க ரிலேஷன்ஷிப்பை ஒண்ணு ப்ரோக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கான காலகட்டம். உங்க வாழ்க்கையில நான் எப்போதுமே எல்லாருக்கும் மேஷராசின்னு சொல்லுவேன், கன்னி விருச்சிகம் மோஸ்ட்லி ட்ரை பண்ணாதீங்க, அது நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு. அதையும் மீறி நீங்கள் செய்யும் போது அதுக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த மூன்று முடிவுகளும் தயவு செஞ்சு எடுத்து ஒரு நல்ல கிளியரா லைஃப்ல இதுதான் அப்படிங்கிறத செஞ்சுட்டீங்க அப்படின்னா பணமும் நேரமும் அன்பும் வேஸ்ட் ஆகாது. இதை ரொம்ப உங்க நல்லதுக்காக சொல்றேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா திருப்பியும் சொல்றேன், நேரத்தை வீணடிக்காதீர்கள், அன்பை இழக்காதீர்கள். முக்கியமா உங்க வாழ்க்கையை உங்களுக்காக வாழ பழகுங்கள் மேஷராசினியர்களே. மேலும் ஒரு நல்ல வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.